ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே ரஸ்க் சாப்பிடுறது போல அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே துணிச்சலா செஞ்சு வெற்றி அடையும் வரைக்குமே விடாப்பிடியா அந்த செயல்கள்ல ஈடுபட்டு முழுமையான வெற்றியுமே பார்க்கக்கூடியவங்க தான் இந்த மேஷம் ராசியை சேர்ந்த நீங்க. உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டு செய்ய முடியலன்னு விட்டுட்டு போன வேலையை கூட திறமையா செயலாற்றி அதுல வெற்றி காணணும் அப்படிங்கறது நினைப்பீங்க. உங்களுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும். இந்த கோபம் அப்படிங்கிறது அநியாயத்தை கண்டா பொங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம்தான். அதுக்குன்னு நீங்க ரொம்பவும் கோபக்காரங்களாம் கிடையாது. அன்புக்கு அடிபணியக்கூடியவங்க. அன்பு செலுத்துறதுல மேசராசி அன்பர்களை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷம் ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம இந்த பதிவை பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கம் போல காட்சி அளிப்பீங்க இந்த மேஷராசி அன்பர்கள். அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையா கையாள தெரிஞ்சவங்க தான் இந்த மேஷம் ராசியை சேர்ந்த நீங்க. உங்ககிட்ட செவ்வாய் பகவான் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால எண்ணற்ற நல்ல குணங்கள் இருக்கும். அமைதியாகவும் ஒழுக்கமான நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. அதே போல மனிதநேயம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். இரக்கம் உண்மையின் சொரூபமாக திகழக்கூடியவங்க மேஷம் ராசியை சேர்ந்த நீங்க தாங்க. தர்மத்திலையுமே தலை சிறந்தவங்களா விளங்குவீங்க. மத்தவங்களுக்கு எல்லாமே ஒரு உதாரணமாக வாழ்ந்து காட்டக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தா மேசராசி அன்பர்களை தாராளமா சொல்லலாம். வாழ்க்கையை பத்தின தனி சித்தாந்தமே உங்ககிட்ட இருக்கும். அதன்படி அதனை வழிவகுத்து வாழக்கூடிய நபர்களாகவும் மேஷம் ராசியை சேர்ந்த நீங்க இருப்பீங்க. எண்ணற்ற நல்ல குணங்கள் படைத்திருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அப்படிங்கிறது ஜோதிட ரீதியா சூரியன் மற்றும் சந்திரன் இரண்டு ஒளி கிரகங்களும் ஒரே ராசி மற்றும் ஒரே நட்சத்திரத்துல ஒன்றாக இணையும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அமாவாசையில சந்திரன் ஒளி இல்லாமல் இருக்கும் இல்லையா? சூரியனின் ஒளியை சந்திரன் பிரதிபலிக்கும். சூரியன் சந்திரன் ஒன்றிணையும் நாள் அதீத சக்தி வாய்ந்த நாள் இந்த அமாவாசை அப்படின்னு கருதப்படுது. இந்த அமாவாசை தினத்துல மேஷம் ராசியை சேர்ந்த நீங்க ஒரு பரிகாரம் செய்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற பலனையுமே நீங்க பெற முடியும். அது என்ன அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறதும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வதும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பண கஷ்டங்கள் நீங்கவும் முன்னோர்களின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏழை எளியவங்களுக்கு நீங்க அன்னதானம் செய்யும் பொழுது உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்கும். இந்த அமாவாசை நாளில் நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் மேசராசி அன்பர்கள் எண்ணற்ற நல்ல பயன்களை உங்களால பெற முடியும். அதே போல மேச ராசி அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கிறதுனாலையும் உங்களோட ராசிக்கு உரிய தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டா முருகப்பெருமான் தாங்க. இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானின் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எண்ணற்ற பலன்களையுமே நீங்க பெற இந்த வழிபாடு மிகவும் உறுதுணையா இருக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று எல்லா வளங்களும் நிறைந்து வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் நாங்கள் எங்கள் சேனல் சார்பா பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேச ராசியில் இருக்கக்கூடிய நீங்க இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தா எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பரிகாரங்களுமே இருக்கு. அந்த பரிகாரத்தை நீங்க செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில எவ்வளவோ தடைகள் வந்திருந்தாலும் சரி, எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்க இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். நோட் பண்ணி கூட நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சங்கடகர சதுர்த்தி தினத்தன்னைக்கு விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி தேங்காயும் வெல்லமும் கலந்த மோதகத்தை நெய்வேத்தியமா வச்சு படைச்சு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களுமே சூரியனை கண்ட பனி போல விலகிடும். பரணி நட்சத்திரக்காரங்க வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் துர்கா தேவிக்கு செவ்வரளி பூ மாலை சாற்றி அணிவித்து சர்க்கரை பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் படைப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். இதுவரைக்கும் தடைப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து வெல்லம், கோதுமை, பால் சேர்த்த பொங்கலை நெய்வேத்தியமா வச்சு படைச்சிட்டு வருவதன் மூலம் நீங்க உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்க இந்த ஒரு வழிபாடு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து வழிபட்டு வருவதுமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே அதனை எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றலும் பெற இந்த வழிபாடு மிகவும் ஒரு சிறப்பான வழிபாடா மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்க ஒரு தொடர்ந்து அஞ்சு தடவை செஞ்சுட்டு வாங்க. இப்ப இந்த பிரதோஷத்துல செய்யறவங்க அஞ்சு பிரதோஷம் செய்யணுங்க. மத்தவங்க எல்லாம் ஒரு அஞ்சு வாரம் இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த வழிபாடு முடிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க நினைச்ச ஒரு விஷயம் சிறப்பான பலனை மேசராசி அன்பர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த நிலை வந்தாலுமே அதற்காக சோர்ந்து போக மாட்டீங்க. நீங்க உங்களுக்கு இந்த மாதம் ஒரு மாற்றம் வரக்கூடிய மாதம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால் மாத கடைசியில் மங்களகாரகன் குரு பகவானுமே சஞ்சாரம் செய்யக்கூடிய நிலையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அது மட்டும் இல்லாம பலன்கள் வந்துட்டு சிறப்பானதா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு சில விஷயத்தை நீங்க செய்யணும். அது என்ன அப்படின்னு பார்த்தா, ரொம்பவும் பெரிய முதலீடுல நீங்க மத்தவங்க பேச்ச கேட்டு அதுல முதலீடு போடாமல் இருக்கணும். சின்ன ஒரு முதலீடு ரொம்பவும் நல்லதா இருக்கும். ஏன்னா மூன்றாம் நபரின் தலையீடு உங்களோட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வியாபாரம் எதுலையுமே இருக்கக்கூடாது. உங்களோட சொந்த முயற்சி நல்ல பலனை கொடுக்கும். அதே போல உறவுகளிடம் இடைவெளி கொஞ்சம் வரும். பிள்ளைகளை நினைத்து மனம் வருந்தும்படியான செயல்கள் நடக்கலாம். அவங்களோட விஷயத்திலேயே நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படணும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் வரும் பொழுதும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஏற்படும் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். வியாபாரத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு தான் நீங்க எப்பவுமே ஒரு செயல்களை செய்வீங்க. உங்களுக்குமே இந்த மாதம் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வந்துட்டு வக்ர நிவர்த்தி அடையிறதுனால மனதில் இருந்த சங்கடங்கள் விலகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும், கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும், குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும், வரவேண்டிய பணம் இப்பொழுது கை வந்து சேரும். அதே போல தொழில் வந்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கும். பணியில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வந்துடும். வெளிநாட்டு முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான வகையில் அமையும். உங்களோட நோக்கம் வெற்றியடையும். சின்ன முதலீடு நிறைய லாபத்தை கொடுக்கும். மத்தவங்களோட தவறை கண்டறிந்து தட்டு கேட்பீங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வீடு, மனை, வாகனம் போன்ற கனவு நனவாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். ராசிநாதன் செவ்வாய் சுகஸ்தானத்திலும் சூரியன் ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய செயல்களில் தடுமாற்றம் வரலாம். உடல் நிலையில் சங்கடங்கள் வரலாம். அதனால கவனமா இருக்கணும். எடுத்த வேலையே கொஞ்சம் கவனமா செய்யணும். மனதுல இனம் புரியாத குழப்பங்கள் வரலாம். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை தலையெடுக்கலாம். கொஞ்சம் குடும்ப விஷயத்திலுமே நீங்க கண்ணும் கருத்துமாகவும் தேவையில்லாம வாக்குவாதம் செய்யறதையும் குறைச்சுக்கணும். கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படணும். மேலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் என்ன, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இந்த தேவையில்லாம செய்யற வாக்குவாதத்தை மேசராசி அன்பர்கள் கட்டாயம் இந்த மாதம் தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், இடையூறுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவுமே நல்லது. அதன் பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட எந்த ஒரு செயலையுமே மூன்றாம் நபரின் தலையீடு இருக்கவே கூடாது. ஏன்னா அவங்க ஒண்ணு சொல்லிட்டு போயிருவாங்க, முதலீடு போட்டு செய்யறது என்னமோ நீங்க தான். அதனால மூன்றாம் நபரின் தலையீட்டால் உங்களுக்கு பல விஷயத்துல பின்னடைவு வரக்கூடுங்கிறதுனால எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியுமே எல்லாம் சரி வருமா அப்படின்னு யோசிச்சு செய்யுங்க. உங்களோட குடும்பத்தோர்ல இருக்கிறவங்களுடைய ஆதரவு முழுமையுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அவங்களோட ஒத்துழைப்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல குடும்ப விஷயத்தையுமே யார் ஒருத்தர்ட்டையுமே தப்பி தவறி கூட பகிர்ந்துக்காதீங்க. உங்க முன்னாடி உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு உங்க பின்னாடி அவங்க அதை கேலி பண்ணி பேசுவாங்க. மேலும் பல பிரச்சனைகளுமே அதன் மூலம் வரலாம். அதனால குடும்ப விஷயத்தை யார் ஒருத்தர்கிட்டயுமே பகிர்ந்துக்காதீங்க. உங்களோட வீட்டு பிரச்சனையிலுமே மூன்றாம் நபரின் தலையிட்ட விடாதீங்க. இந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டாலே போதும்.
மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது பலவும் சுமூகமாகவும் இருக்கு. சிறப்பான வாய்ப்புகள் பெறும் யோகத்தையும் கொடுக்கு. அதை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கறது தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்க அமைச்சுக்கிற வெற்றி வாய்ப்புகள். சாதகமான வாய்ப்புகள் வரும் பொழுது அதை பயன்படுத்திக்கணும். பாதகமான வாய்ப்புகள்ல இருந்து நீங்க விடுபட கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் சிறப்பான யோகத்தை பெற முடியும். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.